கேள்வி 8இல் சரிபாதி எவ்வளவு? 4. அதெல்லாம் நமக்கு இவங்க கண்டுபிடிக்கிற விதமே வேற. நல்லா கேட்டுக்கோங்க. சரிபாதி எவ்வளவு அதானே? பதில் செங்குத்தாக பிரித்தால் 3. எப்புட்றா? ஓ, இதான் சரிபாதியா பிரிக்கிறதா? குறுக்காக பிரித்தால் 0.
எட்ட வரைஞ்சு பிரிச்சிருக்க பாரு.
அது எப்படி? மேக்ஸே நல்லா பிரித்து எடுத்துருக்கடா நீ.
எப்புட்றா?
ஆன்டிவைரஸ் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்படியும் குண்டக்க மண்டக்க தான் பதில் எழுதியிருப்பான். பார்ப்போம். ஆன்டி என்றால் ஆங்கிலத்தில் ஆன்டி என்று அர்த்தம்.
ஐயோ!
ஆன்டிக்கும் ஆன்டிக்கும் லிங்கை கொடுத்துருக்கான். வைரஸ் என்றால் ஒரு விதமான காதல். ஓ, காதல் வைரஸ்னு ஒரு படம் இருக்கே, அதை சொல்றானா? அது ஆன்டி மீது வருவதால் அதை நாம் ஆன்டி வைரஸ் என்று அழைக்கிறோம். நல்லா விளக்கிருக்க ஆன்டி வைரஸை.
ஐயோ!
ஆன்டி வெரியனா இருப்பான் போல.
Hi, I'm Sujitha.
I'm Dhanaraj. இன்னைக்கு பார்க்க போற வீடியோ வந்து எக்ஸாம்ல நடந்த காமெடி தான். எக்ஸாம் வந்து எழுதணும்னாலும் ஒரு பயமும் ஒரு ஜாலியும் இருக்கும். ஆனா எக்ஸாம் எழுதுறத வந்து திருத்துற வாத்தியாருக்கு இருக்கிற மன தைரியம் எவ்வளோ பெரிய தைரியம்னா, பதிலே தெரியாம தெரிஞ்ச மாதிரி எழுதி வச்சிருப்போம். அந்த மாதிரியான காமெடியை தான் இப்போ பார்க்க போறோம்.
ஆமா.
வாங்க பார்ப்போம்.
ஒரு கிளாஸ் டெஸ்ட்ல தமிழ் இலக்கணம் குறிப்பு வருகன்னு கேள்வி கேட்டிருந்தது. நல்ல கேள்வி. ஆனால் அவன் என்ன எழுதி வச்சிருக்கான்னு தெரியலையே. பார்ப்போம். தமிழ் இலக்கணம் என்பது தமிழை பற்றிய இலக்கணமாகும். ஆரம்பமே ஒரு மார்க்கமா இருக்கே. மேலும் இந்த கேள்வி கேட்க மாட்டார்கள் என்று படிக்காமல் விட்டு விட்டேன்.
ஐயோ!
ஐயோ, படிச்சிருந்தா எழுதியிருப்பான். இலக்கணம் என்ற சொல்லே எனக்கு பிடிக்காது, அதனால் வகுப்பில் தூங்கிவிட்டேன்.
ஐயோ! ஐயோ!
என்ன இலக்கணங்கிற வார்த்தை தாலாட்டு மாதிரியா இருக்கு? இல்லை அது என்ன கெட்ட வார்த்தையா? என் சிறு வயது முதலே எனக்கு இலக்கணம் மீது நாட்டம் இல்லை. போடு. எல்லாரும் சொல்வார்கள் இலக்கணம் படிப்பது மிகவும் எளிது என்று. ஆனால் எனக்கு அப்படி ஒன்றும் தோன்றவில்லை. அப்போ ஒன்றும் பண்ண முடியாது.
யாரா அவன்?
அடுத்து இன்னும் பயங்கரமான வாக்கியெல்லாம் எழுதியிருக்கான் பாருங்க. என் தமிழ் ஐயா அடிக்கடி சொல்வார், ஆகாத பொண்டாட்டி கைப்பட்டாலும் குத்தம், கால் பட்டாலும் குத்தம் என்று. அதனால் எனக்கு ஆகாத ஒன்றை அன்று முதல் இன்று வரை நினைத்து கூட பார்க்கவில்லை. எதை எது கூட லிங்க் பண்ணியிருக்கான் பாருங்களேன்.
ம்.
இதைப்போல் பல நிகழ்வுகள் நடந்திருக்கிறது. அதெல்லாம் சொன்னா பேப்பர் பத்தாது. மேலும் தமிழ் இலக்கணம் குறிப்பு வருகை என்ற இந்த கேள்வி என்னை மிகவும் சங்கடத்துக்கு ஆளாக்கிவிட்டது.
பேப்பரே பத்தாது.
அச்சச்சோ, அதுக்கு இப்ப என்ன பண்ணலாம்? அதையும் சொல்லியிருக்கான். எதிர்காலத்தில் இது போன்ற கேள்வியில் கேட்க வேண்டாம் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்ன என்ன சொல்றான் பாருங்க.
ஐயோ!
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சூப்பரா எழுதியிருக்கான்பா.
ஸ்கூல் லைஃப்பில் எல்லாரும் இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பீங்க. நம்ம டெய்லி ஸ்கூலுக்கு போகிறப்பெல்லாம் எதுவும் நடக்காது. ஆனால் நம்ம லீவ் போட்ட அந்த ஒரு நாள் மட்டும் நேற்று மேக்ஸ் டெஸ்ட் நடக்கலை, நேற்று சயின்ஸ் மிஸ் வரலை, நேற்று மதியத்துக்கு அப்புறம் ஃபுல்லாக ஃப்ரீ பீரியடு தான்டா.
ஆமா ஆமா. அந்த மாதிரி நான் நிறைய பண்ணிருக்கேன். ஆமா.
அதெல்லாம் கேட்டு நமக்கு ரத்த கண்ணீரே வந்திருக்கும்.
டெஸ்ட் வைக்கிறேன்னு சொல்றதே வச்சிருக்க மாட்டாங்க அன்னைக்கு.
அந்த அளவுக்கு கடுப்பாகும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க.
நான் டெஸ்ட்னு சொன்னாலே லீவு போட்டுருவேன்.
நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
ஆனா அன்னைக்கு டெஸ்டே இருக்காது. மறுநாள் போனாதான் டெஸ்ட் வைப்பாங்க.
இந்த மேக்ஸ் டீச்சர் மார்க் கம்மி எடுத்த பையன் மனசை நோகடிக்க கூடாதுன்னு எவ்வளோ நேக்கா மார்க் போட்டிருக்காரு பாருங்க.
ம்.
இவன் எடுத்த நிஜமான மார்க் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இப்படி ஒரு மேக்ஸ் டீச்சர் நமக்கு கிடைக்கலையே. இந்திரா காந்தி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் ஒரு பிடெக் செமஸ்டர் எக்ஸாமில் கொஸ்டின் பேப்பரில் இவங்க கொடுத்திருந்த டிஸ்க்ளைமர் நோட்ஸை மட்டும் பாருங்க. A girl may not help you to get lot of marks, but marks help you to get lot of girls. So love your subjects, not girls. Question பேப்பரில் என்னடா இதை பிரிண்ட் பண்ணி வச்சிருக்கீங்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப, எதுக்குடா வரீங்க இங்கெல்லாம்?
அதுக்கு வடிவேல் ரியாக்ஷனை போட்டு ஆவியை விட மோசமான பாவியாக இருப்பான் போல, எங்கே வந்து அட்வைஸ் பண்ணுறான் பாரு. கிளாஸில் தான் அட்வைஸ் கொடுத்து தாக்குறாங்கன்னு பார்த்தா எக்ஸாம் ஆன்லையுமா? ஸ்கூல்லலாம் இந்த இன்டர்வல் அப்போ கிளாஸ்லேருந்து ரெஸ்ட் ரூம் போகிற வழி இப்படி டைரெக்டாக இருக்கும். ஆனால் ரெஸ்ட் ரூம்லேருந்து கிளாஸுக்கு வர்ற வழி எவ்வளோ தூரம் நம்மளால் சுற்றி சுற்றி போக முடியுமோ அவ்வளோ தூரம் சுற்றி லேட்டாக போவோம்.
ஐயோ, நம்ம சின்ன பிள்ளையில பண்ணதை மறக்கவே சொல்றாங்கம்மா.
அதேதான் அதேதான்.
நம்ம எல்லாருமே இதை பண்ணியிருப்போம்ல. அப்படி நீங்களும் இதை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க.
ஜாலியா தான் பண்ணுவோம்.
இந்த எக்ஸாம் அப்போல்லாம் நம்ம படிக்கிறோமோ இல்லையோ, நம்ம ஃப்ரெண்டு படிக்கிறத பார்த்தா தான் பயமே வர ஆரம்பிக்கும். அதுக்கு ஒரு பெஸ்ட் மீம் இது.
ஆமா.
அவங்க டெஸ்ட் வைக்கிறத விட நீ படிக்கிறத பார்த்தா தான் லைட்டாக நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குடா. இது வரைக்கும் பார்த்து சிரிச்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. எத்தனை லைக்ஸ் இந்த வீடியோவுக்கு கிடைக்குதுன்னு பார்ப்போம். Which is the biggest rope? E rope போடு. Which is the most dangerous city? எதுவாக இருக்கும்? எலக்ட்ரிசிட்டியா?
ஐயோ.
Which runs all day but never gets tired? என்னவா இருக்கும்? பதிலு வாட்டர். கரெக்ட் தான். What are the hottest day during summer? எல்லா டேயும் ஹாட்டாக தான் இருக்குது. இவன் சன் டேஸ், ஏன்னா அதில் தான் சன் இருக்குல்ல.
சண்டே.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
What's the biggest gate in the world? எழுதியிருக்கான் கோல்கேட்.
கோல்கே.
முடியல முடியல.
இங்கே ஒரு கம்ப்யூட்டர் எக்ஸாமில் what is OS give suitable எக்ஸாம்பிள்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. அதுக்கு இவன் விண்டோஸ், லினக்ஸ் இல்லைனா மேக் ஓஎஸ்னு ஏதாவது ஒன்றை பற்றி எழுதியிருப்பான்னு பார்த்தா அவன் எழுதியிருக்கான் பாருங்க, OS is a word which can be said shortly instead of OS.
ஐயோ.
அடப்பாவி, கம்ப்யூட்டர் ஓஎஸை பற்றி கேட்டா நீ எந்த ஓஎஸை பற்றிடா எழுதி வச்சிருக்க? இதோட நிறுத்திக்கல, கீழே அதுக்கு சூட்டபிள் எக்ஸாம்பிள் வேற எழுதி வச்சிருக்கான். Question info, do you like biryani? Answer OS or OS.
O S.
டேய், கம்ப்யூட்டர் எக்ஸாமு அதுக்கு ரிலவெண்ட்டாக ஏதாவது எழுதியிருக்கலாம்.
ஒரு எக்ஸாமில் what is blood and its டைப்ஸ்னு கேட்டிருந்தது. 5 மார்க் கொஸ்டின்னு நல்லா டீட்டெயிலாக எழுதியிருப்பான். Blood is a liquid. சரி,
பிளட் லிக்விட்.
அடுத்த என்ன எழுதியிருப்பான்னு ஆர்வமாக பார்த்தா எழுதியிருக்கான் பாருங்க. For more details log on to www.sciencebiology.com.
ஐயோ!
ஓ, இதுக்கான மீதி பதிலை டீச்சர் அதில் போய் பார்த்துக்கணும். ஆன்சரை பார்த்துட்டு ஸ்டாஃபோட ரியாக்ஷன் இப்படி தான் இருந்திருக்கும். கேள்வி 8இல் சரி பாதி எவ்வளவு? 4. அதெல்லாம் நமக்கு இவங்க கண்டுபிடிக்கிற விதமே வேற. நல்லா கேட்டுக்கோங்க. சரி பாதி எவ்வளவு அதானே பதில். செங்குத்தாக பிரித்தால் 3. எப்பட்றா? ஓ, இதான் சரி பாதியாக பிரிக்கிறதா? குறுக்காக பிரித்தால் 0.
எட்ட வரைஞ்சு பிரிச்சிருக்க பாரு.
அது எப்படி? மேக்ஸே நல்லா பிரித்து எடுத்துருக்கடா நீ.
எப்புட்றா இப்படிலாம் யோசிக்கிறீங்க?
ஸ்டூடெண்ட்ஸை வச்சு இந்த ஒரு மீம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. தமிழில் சொல்கிற ஒரு வார்த்தைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் படுற பாடு இருக்கே. பயாலஜி டீச்சர் செல்னா உயிரணு. சரி. ஃபிசிக்ஸ் டீச்சர் செல்னா பேட்ரி. மேக்ஸ் டீச்சர் செல்னா விற்பனை. சோஷியல் டீச்சர் செல்னா ஜெயில். தமிழ் டீச்சர் செல்னா போ. இங்கிலீஷ் டீச்சர் செல்னா மொபைல் ஃபோன். ஒரு வார்த்தைக்கு எத்தனை அர்த்தம் பாருங்க.
ஏ அப்பா,
கன்ஃபியூஸ் ஆவாங்களா இல்லையா?
சோதிக்காதீங்கடா நீ, சோதிக்காதீங்க.
இப்படி ஒவ்வொரு பீரியட் ஒவ்வொரு மாதிரி சொல்லி கொடுத்தா என்னங்க நியாயம்? நியூட்டன் எழுதின 3 லாவை கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் நமக்கு தெரிஞ்சது தான், for every action there is equal and opposite reaction. ஆனால் இங்கே நியூட்டனுடைய ஃபோர்த் லாவை இவங்களே கண்டுபிடிச்சிருக்காங்க. அது என்னன்னு நீங்களே பாருங்க. Every book continues to be in the state of rest and covered with dust. உண்மைதான். Until and unless internal or external exam appears. புக்கெல்லாம் வச்ச இடத்துல தூசி படிஞ்சபடி இருக்கும். அது எது வரைக்கும்னா இன்டர்னல் இல்லைனா எக்ஸ்டர்னல் எக்ஸாம் வர்ற வரைக்கும். ஏன்னா அப்போ தானே படிக்க புக்கையே தேடுவோம். அடுத்து speed of page turning is directly proportional to the syllabus to be covered and tension in the mind remain constant.
நிறைய புக்ஸை பார்க்கவே மாட்டேன்.
சிலபஸில் இருக்கிற பாடத்தை நம்ம கடைசியாக எக்ஸாமுக்கு புரட்டி பார்க்குற வேகம் இருக்கே, இதெல்லாம் ஒரு லாவாவே எழுதியிருக்காங்க. கடைசியாக ஈக்குவேஷன் வேற. Page turning is directly proportional to syllabus covered. எப்படா இப்படி ரூம் போட்டு யோசிப்பீங்களா?
ஐயோ!
அடுத்ததா what is filter mention டைப்ஸ்னு கேட்டதுக்கு எழுதியிருக்கான் பாருங்க. Filter is one of my kitchen appliances used by my mother to filter tea, coffee or juice.
ஐயோ!
டேய், காலையில் நீ குடித்த ஃபில்டர் காஃபியை பற்றி கேட்கலடா, கம்ப்யூட்டரில் வர ஃபில்டரை பற்றி கேட்டிருக்காங்க. ஏதோ வீடியோ ஃபில்டரை பற்றி எழுதுனா கூட சாஃப்ட்வேர் கணக்கில் எடுத்துக்கலாம், இது எந்த கணக்கிலடா எடுத்துக்க? இங்கேயும் மறக்காமல் அந்த டைப்ஸை மென்ஷன் பண்ணியிருக்கான். Types of filter, there are 2 types of filters. ரெண்டு டைப்புன்னு சொல்லி juice filter, water filter, tea filter, coffee filter இதெல்லாம் பரவாயில்லைங்க. கடைசியாக நன் ஆஃப் the above.
ஃப்யூச்சரில் பெட்ரோலுக்கு மாற்றா என்ன யூஸ் பண்ணுவோன்னு கேட்டால் நம்மெல்லாம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்னு சொல்லுவோம். ஆனால் இந்த பையன் வித்தியாசமாக யோசிச்சது மட்டும் இல்லாமல் அதை வரைஞ்சே காட்டிட்டான். என்னங்கடா wind energy, wave energy, electric எனர்ஜின்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கீங்க, இந்த மேக்னெட்டிக் எனர்ஜி விட்டுட்டீங்களடா.
No
நல்லா தான் யோசிச்சிருக்கான். ஆனால் இது நிஜத்தில் பாசிபிளா என்ன? யாரும் தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஒரு எக்ஸாமில் அந்த பையன்கிட்ட அவனை பற்றின சில கேள்விகள் கேட்டிருக்காங்க. Complete the sentence about yourself. ஒவ்வொன்றுக்கும் அவன் யோசிச்சு எழுதின பதில் இருக்கே. I am interested in sleeping.
Sleeping.
I am excited about sleeping.
Sleeping.
என்னடா இது? I am thinking about sleeping.
Thinking about
Sleeping.
தூங்குறத தவிர வேறு எதுவும் யோசிக்க மாட்டானோ? அதான் அவன் ஏமா இருக்கும் போல. சரி, அடுத்ததை கேட்போம். I am looking forward to sleep.
I am looking forward to
Sleep.
மறுபடியுமா? I am not used to not sleep.
not easy to tired of.
I am tired of not getting enough sleep. அட போடாடே, தூக்கம் முக்கியம்தான், அதுக்குன்னு எப்பவும் தூங்குறதுலையா இருப்ப?
கைப்புள்ள இன்னும் ஏன்டா முடிச்சுக்கிட்டு இருக்க? தூங்கு.
இந்த மீமை பாருங்க, ரொம்பவே காமெடியாக இருந்தது. இங்கே பாரு, நீ இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற, உனக்கு இங்கிலீஷ் நல்லா தெரியும்னு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் உனக்கு ஒரு லீவ் லெட்டர் கூட ஒழுங்காக எழுத தெரியாதுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இது நம்மள நிறைய பேருக்கு ரிலேட் ஆகும், என்னையும் சேர்த்து தான். ஒரு நகைக்கடை விளம்பர போஸ்டரில் கடையோட அட்ரஸை எப்படி எழுதியிருந்தார்னு பாருங்க.
எனக்கும் சேர்த்துதான்.
ராஜவீதி போலீஸ் ஸ்டேஷன் வழி வரும்போது முன் கடைக்காரர் நம் கடை தெரியாமல் இருக்க போர்டு வைத்து மறைத்திருப்பார், மறைவு தாண்டி வரவும். எம்பிட்டு புத்திசாலித்தனமாக யோசிச்சிருக்காரு பாருங்க. இந்த நோட்டீஸை பிடிச்ச பக்கத்து கடைக்காரர் ரியாக்ஷன் இப்படி தான் இருந்திருக்கும். இங்க ஆன்டிவைரஸ் என்றால் என்னன்னு கேட்டிருக்காங்க. எப்படியும் குண்டக்க மண்டக்க தான் பதில் எழுதியிருப்பான், பார்ப்போம். ஆன்டி என்றால் ஆங்கிலத்தில் ஆன்டி என்று அர்த்தம்.
ஐயோ.
ஆன்டிக்கும் ஆன்டிக்கும் லிங்கை கொடுத்துருக்கான். வைரஸ் என்றால் ஒரு விதமான காதல். ஓ, காதல் வைரஸ்னு ஒரு படம் இருக்கே, அதை சொல்றானா?
ம்?
அது ஆன்டி மீது வருவதால் அதை நாம் ஆன்டி வைரஸ் என்று அழைக்கிறோம். நல்லா விளக்கிருக்க ஆன்டி வைரஸை ஆன்டி வெரியனா இருப்பான் போல.
ஐயோ.
Engineering Arts and science எக்ஸாம்லலாம் answer தெரியலனா கதை எழுதலாம்.
aunty.
ஆனால் இந்த டாக்டருக்கு படிக்கிறவங்க பதில் தெரியலனா கதை எழுத முடியுமா என்ன? கூடாதுன்னு தான் கொஸ்டின் பேப்பர்ல இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. You are trained to be a doctor, not a story teller or a script writer. So answer point to point. ஸ்டார்டிங்ல இப்படி ஒரு செக்கை வச்சுட்டாங்களே.
Not a storyteller.
staff என்னடா ஃபிசிக்ஸ் எக்ஸாமில் மேக்ஸ் எழுதி வச்சிருக்க? அதுக்கு அவன் சொன்னது, பக்கத்தில் இருந்தவன் தான் சார் எழுதி வச்சிருந்தான். டேய், பக்கத்தில் இருந்த உன்னோட ஜூனியர்டா, அவனை பார்த்தா காப்பி அடிச்ச. What is KitKat and lollipop and its டைப்ஸ்ன்னு கேட்டிருந்தது. நார்மல் கேள்விக்கே பயங்கரமாக எழுதி வச்சிருக்கான், இதுக்கு என்ன பண்ணி வச்சிருக்கான்னு தெரியலையே.
ம்.
கண்டிப்பாக அது ஒரு ஆண்ட்ராய்டு வெர்ஷன் எழுதியிருக்க போகிறதில்ல. KitKat and lollipop are type of chocolate. My dad bought for me yesterday night. நினச்சேன்டா நீ சாக்லேட் தான் எழுதி வைப்பன்னு. அதோட டைப்ஸ் என்னன்னு பார்ப்போமா?
ம்.
KitKat 5 rupees KitKat, 10 rupees KitKat, lollipop 2 rupees lollipop, 5 rupees lollipop.
ஐயோ, முடியல.
இதான் அதோட டைப்ஸாடா. இந்த பேப்பரை திருத்தின teacher meet me immediately without fail.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது பாத்தீங்களா? முரட்டுத்தனமான சம்பவங்கள் பல விதமா விதவித விதமா பண்ணி வச்சிருக்கு. இதுல எனக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ வந்து 8ஐ சரிபாதியா பிரிச்சா எப்படி வரணும் ஒரு கேள்வி.
ஆமா.
செங்குத்தா பிரிச்சாக்கா 3, சைடுல பிரிச்சாக்கா 0ன்னு போட்டு அதை 8 போட்டு வரைஞ்சி வேற காட்டியிருப்பான் பாருங்க.
3.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த வீடியோ அது.
இன்னொன்னு என்னன்னா, நம்ம என்னைக்கு ஸ்கூல் போகாம லீவ் போறோமோ அன்னைக்குதான் சயின்ஸ் மிஸ் வர மாட்டாங்க, மேக்ஸ் மிஸ் வர மாட்டாங்க.
ஆமா,
அன்னைக்குதான் பிடி பீரியட் இருக்கும். ஏதாவது ஒரு டெஸ்ட் ஒண்ணு சொல்லியிருப்பாங்க. அதனால நம்ம லீவை போட்டோம்னு வச்சுக்கோங்க.
நானே டெஸ்ட்டுக்கு பயந்து லீவ் போடுவேன். பார்த்தாக்கா மறாவது நாள் டெஸ்ட் இருக்காது, அடுத்த நாள் வச்சிருப்பாங்க.
அன்னைக்கு வைக்க மாட்டாங்க அந்த டெஸ்ட, அடுத்த நாள் வச்சிருவாங்க. ஆனா இதுல ஆமா,
நம்ம கரெக்டா போய் இந்த டெஸ்ட்ல மாட்டிப்போம். அன்னைக்கு நம்ம போற அன்னைக்கு டெஸ்ட்டை வச்சு நம்மளை மாட்டி விட்டுருவாங்க.
இதுல குடுத்திருந்த கொஸ்டின்க்கு அவங்க பண்ணியிருந்த ஆன்சர் இருக்கே, அதை சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. எல்லாமே அல்டிமேட்டா இருந்துச்சு.
எல்லாமே சூப்பரா இருந்தது. உங்களுக்கு எந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. Okay, bye.